angammal இந்த வாரம் வரக்கூடிய திரைப்படங்களில் முக்கியமான ஒரு திரைப்படம். இதில் ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸு, அடுத்து நிஜாய் ஃபிலிம்ஸு, இது தவிர வந்து ஃபைரோ மூவி ஸ்டேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து அதை தயாரிச்சிருக்காங்க. இதை இயக்கியிருக்கிறது வந்து விபின் ராதாகிருஷ்ணன். கதை என்னங்க, அதாவது உலகத்திலேயே வந்து இருக்கக்கூடிய உயிரினங்களில் அந்த மார்பகம் இருக்குது பாருங்க. இது வந்து முழுக்க முழுக்க படைக்கப்பட்டது தான் ஈனும் அல்லது பெரும் அந்த குழந்தை அல்லது குட்டிகளுக்கு பால் கொடுப்பதற்காக தான். ஆனால் அந்த மனித பிறவி மட்டும்தான் என்ன பண்ணி போச்சுன்னா, அந்த மார்பகங்களை வந்து ஒரு பால் உணர்வுக்கும் பால் இச்சைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அவயமாக பயன்படுத்தப்பட்டு விட்டது. இதில் இன்னொரு பெரிய கொடுமை என்னென்னா, இந்த மார்பகம் பெருசாக இருக்கணுமா சின்னதாக இருக்கணுமா, அதை எப்படி எப்படி பயன்படுத்துறது, எப்படி எல்லாம் அதை வந்து டீஸ் பண்ண தான் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக என்ன செஞ்சாங்கன்னா, உலகத்திலே வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது, உலகத்திலே வந்து இந்தியாவில், அதுவும் நம்மளுடைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள மேல்தட்டு மக்கள், இன்னும் உயர் ஜாதியினர் கூட சொல்லலாம், அவர்கள் அந்த ஆட்சி செய்கிற போது அங்குள்ள பெண்களுக்கு குறிப்பாக அந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்த பெண்களுடைய மார்பகம் வெளியே தெரியணுமா, போகிற போக்கில் பிடிச்சிட்டு போகணுமா, அதை மாதிரி வந்து ஒரு திட்டத்தை அவங்க அறிவித்து அதற்கு வந்து மூடினால் மார்பக வரி என்று ஒரு வரியை போட்டாங்க. அதற்காக பெண்கள்லாம் போராட்டம் பெருசாக இருக்கிறதுனால தானே, ஏன்னா அறுத்து விட்டு எரிஞ்ச காலங்கள்லாம் உண்டு. இந்த மார்பகத்தை அடிப்படையாக வச்சு தான் என்ன பண்ணார்னா, பெருமாள் முருகன் என்று ஒரு நாவல் ஆசிரியர் எழுதினார். என்ன எழுதினார்னா, அந்த ப்ளவுஸு போடுறது விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு நாவல் எழுதினார். கோடி துணி என்று ஒரு நாவல் எழுதினார். இது சர்வதேச அளவுலையும் சரி உலக மக்களால் மிகப்பெரிய பாராட்டப்பட்டது. இதை தமிழில் அந்த நாவலை தழுவி, ஆனால் முழுமையாக இல்லை, நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் angammal. இது உலக நாடுகளில் நிறைய நாடுகளில் நிறைய திரையிடப்பட்டு வெற்றிகரமாக அது பல பரிசுகளை வென்றிருக்கு. இந்த கதையில் என்னன்னா, ஒரு மத்திய வயதை கடந்த அல்ல மத்திய வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண், கணவனை இழந்தவன், சின்ன வயதிலிருந்து தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து பெருசாக்க நினைச்சாரு. அவர் தன் கணவன் இறந்தபோது பெரிய பையன் யார், பரணி, அவர் கூடவே வச்சு தொழிலெலாம் பண்ணி, தொழில்னா இந்த விவசாயம் அதெல்லாம் செய்து நிறைய அந்த குடும்பத்தை அவர் மருமகள்லாம் கல்யாணம் பண்ணி பேரப்பிள்ளைகள் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அவங்க ஒரு கணக்கு வந்து ஒரு 50 வயசு, 45 to 50 வயசு கணக்கு பண்ணுறாங்க. அதுபோல் சின்ன பையன் அவர் பண்ணுறாருன்னா, அவர் படிக்க வச்சு நிறைய மருத்துவர் நீட்டாக மருத்துவராக. இதுல பெரிய பையன் என்னன்னா, ஒரு பெரிய அவனை மட்டும் படிக்க வச்சீங்களே, என்ன படிக்க வச்சீங்களான்னு அதற்கு ஒரு சரியான பதில் நிறைய குடும்பங்கள்ல இன்றைக்கும் சொல்கிறாங்க. அவனை படிக்க வச்சா என்ன படிக்க வைக்கல, அவனை உயர்வை கொண்டு போனா நீ 5ஆம் கிளாஸ்லேயே 3 தடவை கிளம்புனா உன்னை எங்கே கொண்டு போய் சேர்க்கறது? இப்படி தான் நிறைய பேர் கோட்டை வருது படிப்பை. படிக்கிற காலத்தில் விளையாடுறது இல்லை வேறு எதுவும் கவனத்தை சிதற விட்டு விட்டு படிக்காமல் போய் பெற்றோர்கள் மேலே குறை சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறது. அதற்கு ஒரு தலையில் நச்சுன்னு ஒரு சின்ன தட்டத்தை மூடிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் ரைட்டா. இங்கே பிரச்சனை என்ன, அவர் ஒரு நல்ல பாருங்க, அந்த உடம்பு பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர், இது முளைக்கே வரி போட்டவங்கள இப்படி சட்டை ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குதுன்னு பெரிய வருத்தம். அந்த சின்ன பையன் டாக்டர் இருக்கிறார்ல, அவர் ஒரு காதலிக்கிறார். பெரிய இடத்து பண்ணும்பொழுது பெண் பார்க்க வருகிறார்கள். காதலுக்கு ஓகே ஆகிறது. பெண் பார்க்க வரும்பொழுது அம்மா வந்து ஒரு ப்ளவுஸ் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும், நல்ல புடவையெல்லாம் கட்டியிருக்காங்க. அவர் is two வீலரில் கொண்டு பால் விற்கிறார், எல்லா வியாபாரத்தையும் செய்கிறார். அப்படி ஒரு சூழல். இதை எல்லாரும் சொல்லுகிறார்கள். வந்த மருமகள் சொல்லுகிறார், மகன் சொல்லுகிறார், அடுத்தாப்புல அந்த டாக்டர் சொல்ல, யார் சொன்னாங்க எடுக்கவே மாட்டாங்க. இது என்னன்னா, இல்லை போட்டால் 2 நாளே போட்டுக்கலாம் இருக்கும், எனக்கு ஃப்ரீயாக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னார். தவிர அதுதான் உண்மை. ஃப்ரீயாக இருக்கிறாருங்கிறதுக்காக வேண்டி வெளிப்படையாக போக முடியாது. இதை ரொம்ப வருத்தப்பட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு அவர் கேட்கவே இல்லை. கடைசியாக அவருடைய பேத்தி இதை வந்து என்ன பாட்டி இது மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே அது ஒரு நாள் இது மாதிரி போகிறார். இவருக்கு இளம் வயது இந்த விதவைக்கு இன்று வயது மூப்படையவில்லை, அந்த சரியான தருணம். அவருக்கு என்னன்னாக்கா, அவருக்கு எனக்குள்ளே ஒரு காதல் அரும்புகிறது. ஏற்கனவே காதலித்தவரை திருமணம் செய்யாமல் வேறொருவரை திருமணம் செய்ததால் அந்த கணவர் இறந்து விடுகிறார். ஆனாலும் விதவையாக இருந்து ஆனால் உணர்வுகள் எண்ணங்களை தெளிவாக பிரதிபலிக்கிறார். இயக்குனர் ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கிறார். அந்த உணர்வுகளை எப்படி பிரதிபலிக்கிறார். இளம் விதவைகள் வந்து பிள்ளைகளுக்காக இருக்கிறார்கள், ஆனாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளையும் மிக தெளிவாக பிரதிபலிக்கிறார். அந்த மாதிரி வந்து கீதா கைலாஸ் தான் அந்த என்ற லீடர் ரோலில் பண்ணுறாங்க. கீதா கைலாஸ் தெரியும், பாலச்சந்தருடைய இயக்குனர் எம்எம் பாலச்சந்தருடைய மருமகள். அவர் கணவர் வந்து கைலாசம். அவர்லாம் சின்ன திரையின் மூலமாக பெரிய வந்து கம்பன் வீட்டு கைத்தறியும் கவிப்பாடும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள நடிப்பை பற்றி சொல்ல வேணாம். சரண் சக்தியும் ஒரு நல்ல தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். மியூசிக் வந்து முகமது மக்பூல் மன்சூர், அது ஒரு ட்ரைபல் கிராமம் அல்ல, ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்த கிராமத்தில் அழகாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை உணர்வு உள்ள, உணர்ச்சிகள் உள்ள எல்லா மனிதர்களும் பார்க்க வேண்டும். இதை பிள்ளைகளும் பார்க்கணும், குடும்பத்தோடு பார்க்கலாம். ஏன்னா மருமகள் மாமியார், பிள்ளை அம்மா, இந்த சண்டை சச்சரவுகள் எப்படி வருகிறது, எப்படி தீர்வுகள் ஒரு காமிக்கிறார். இது தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். தெளிவாக இல்லை, நல்லா பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு திரைப்படம். பார்க்கலாம்.
Sunshine, sunshine, sunshine.